Hi friends, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்ல இருந்து வர ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மஹிந்தவுக்கு காத்திருக்கும் ஆபத்து, முப்பதாம் தேதி நடக்கப் போவது என்ன? பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு எதிர்வரும் முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அரசியலமைப்புக்கு எதிராக மஹிந்த ராஜபக்ச பிரதமராக நியமிக்கப்பட்டமையினால் அவருடைய பதவியை ரத்து செய்ய கோரியும் தாக்கல் செய்யப்பட்ட மனுவே விசாரிக்கப்பட உள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த நூற்றி இருபத்தி ரெண்டு உறுப்பினர்களினால் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் பிரதீப பத்மன் சூரசேன மற்றும் அர்ஜுன ஓபசேகர ஆகிய நீதிபதிகள் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை எதிர்வரும் முப்பதாம் திகதி மற்றும் மூன்றாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. குறிப்பிட்ட தினத்துக்கு முன்னர் குறித்த மனுவின் பிரதிகளை பிரதிவாதிகளுக்கு ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு மனுதாரர்களின் சட்டத்தரணிகளுக்கு நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லை என சபாநாயகரினால் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மனுதாரர்களால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீதிமன்றத்திடம் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு பிரதமராக இருக்க சட்ட ரீதியான உரிமை இல்லை என மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக பிரதமர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட நாற்பத்தொன்பது பேரின் பெயர்கள் குறிப்பிட்டுள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்லேருந்து வர ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்ல இருந்து வர ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மஹிந்தவுக்கு காத்திருக்கும் ஆபத்து, முப்பதாம் தேதி நடக்கப் போவது என்ன? பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு எதிர்வரும் முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அரசியலமைப்புக்கு எதிராக மஹிந்த ராஜபக்ச பிரதமராக நியமிக்கப்பட்டமையினால் அவருடைய பதவியை ரத்து செய்ய கோரியும் தாக்கல் செய்யப்பட்ட மனுவே விசாரிக்கப்பட உள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த நூற்றி இருபத்தி ரெண்டு உறுப்பினர்களினால் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் பிரதீப பத்மன் சூரசேன மற்றும் அர்ஜுன ஓபசேகர ஆகிய நீதிபதிகள் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதன்போது குறித்த மனுவை எதிர்வரும் முப்பதாம் திகதி மற்றும் மூன்றாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. குறிப்பிட்ட தினத்துக்கு முன்னர் குறித்த மனுவின் பிரதிகளை பிரதிவாதிகளுக்கு ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு மனுதாரர்களின் சட்டத்தரணிகளுக்கு நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லை என சபாநாயகரினால் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மனுதாரர்களால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீதிமன்றத்திடம் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு பிரதமராக இருக்க சட்ட ரீதியான உரிமை இல்லை என மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக பிரதமர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட நாற்பத்தொன்பது பேரின் பெயர்கள் குறிப்பிட்டுள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்ல இருந்து வர ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. Thanks for வாட்சிங்.